தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் சத்யராஜ் மகளுக்கு திமுகவில் முக்கிய பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் சத்யராஜ் இவர் தமிழ் திரைப்பட நடிகர். இவருடைய திரைப்படங்கள் எல்லாம் இவர் பொம்பளை பொறுக்கி போன்ற கதாபாத்திரங்களில் தான் நடித்திருப்பார். தற்பொழுது இவருக்கு 70 வயதாகிவிட்டது. தற்பொழுது இவருடைய மகள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். பிரபல ஊட்டச்சத்து நிபுணரான திவ்யா, சத்யராஜ் அவர்களுடைய மகள் பிரபல ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா, இவர் சமீபத்தில் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். அவருக்கு கட்சி பதவி வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. நேற்றைய தினம் திவ்யாவிற்கு கட்சி பதவி வழங்கப்பட்டது. திமுகவில் முக்கிய பதவி வழங்கப்பட்டது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைச் செயலாளராக திவ்யா நியமிக்கப்பட்டுள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் திவ்யா அவர்களுக்கு திமுகவில் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது.